தண்ணி இருக்கு.
அப்போ விவசாயத்திற்கு தண்ணீர் இருக்கிற இடம் பசுமையா இருக்கும். அப்போ வாழ்க்கைக்கு பணம் இருக்கிற இடம் பசுமையா இருக்கும்.
பசுமையா இருக்கும்.
கரெக்டா? தண்ணீர் 100%.
100% கரெக்ட்.
அப்போ நமக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவை? பணம் தேவை. பணம் இருந்தால் தான் மகிழ்ச்சி வரும். மகிழ்ச்சி இருந்தால் தான் ஆரோக்கியம் வரும். ஆரோக்கியம் இருந்தால் தான் நிம்மதி இருக்கும். நிம்மதி இருந்தால் தான்
தூக்கம் வரும்.
தூக்கம் வரும். தூக்கம் வந்தால் தான்
வாழ முடியும்.
ஆரோக்கியம் கிடைக்கும். ஆரோக்கியம் வந்தாதான்
உயிரே வாழ முடியும்.
நல்லா கேட்டுங்க. ஒரே ஒரு பணம் இருந்தா
எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும் சார். ஆரோக்கியம்
வாழ்நாளே ஒரு 10 வருஷம் 20 வருஷம் அதிகமாகுதுன்றதான் சர்வே.
வயசு வந்து குறையும்.
வயசு குறையும், ஆயுள் கூடும். வயசு குறையும், ஆயுள் கூடும். அந்த பணத்துக்கு அவ்வளோ வித்தை இருக்கு சார். பணம் அப்படிங்கிற அந்த அந்த வித்தை இருக்குல்ல, இதை நம்ம புரிஞ்சிக்காம எவ்வளோ ஓடுனாலும் சம்பாதிக்கவே முடியாது. சம்பாரிச்சும் புரேசனம் இல்லை, நிம்மதியே இருக்காது. நமக்கு என்ன தேவை?
பணம் தேவை.
பணம் தேவை. பணத்தை நோக்கி ஓடவே கூடாது. நல்லா கேட்டுக்கோங்க. பணம் நமக்கு தேவை. சரி, பணத்தை நோக்கி ஓடுனா நம்ம நிம்மதியா இருக்கலாமான்னா பணமே கிடைக்காது. பணத்தை நோக்கி எப்பவுமே நம்ம ஓடக்கூடாது. பணம் நம்மளை நோக்கி வர்றதுக்கான பயிற்சி எடுக்கணும், முயற்சி பண்ணணும். நல்லா தெரிஞ்சுங்க, பணம் நமக்கு தேவை. புதையல் எடுக்க போகலாமா?
போகலாம்.
புதையல் எடுக்க போனீங்கன்னா அதுக்கு இதுல நிறைய சிக்கல் இருக்கு. 100 பேர் புதையல் எடுக்க போயிட்டு ஒருத்தவங்க கூட ரிட்டர்ன் ஆக முடியாது. சரிங்களா? இந்த கதை தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
தெரியல.
தெரியுமா? அந்த கதை நான் சொல்றேன்.
தெரியல. சொல்லு.
3 பேர் காட்டுக்குள்ள போனாங்க. 3 பேர் சின்ன வயசுல 1ஆம் கிளாஸ்லயே சொல்லிட்டான் அந்த கதையை.
அது
3 பேர் காட்டுக்குள்ள போனாங்க. சார் கவனிங்க, கதையில வந்து சில டைம் கொஸ்டின் கேட்போம். கொஸ்டினை சரியா சொன்னீங்கன்னா மறுபடியும் பரிசு தருவோம். ஆமாம் சார்.
பைக்
புத்தகம் படிச்சா கேள்வி கேட்குறாங்கல்ல, அது மாதிரி அந்த கதையில ஒரு புத்தகத்துல இருக்க கதைன்னு வச்சுக்கோங்க. 3 பேர் காட்டுக்குள்ள போனாங்க. போன உடனே ஒரு 4 மணி நேரம் நடந்து அந்த காட்டுக்குள்ள போயிட்டாங்க. காட்டுக்குள்ள போனால் திடீர்னு ஒரு புதையல் கிடச்சிச்சு. தங்கம், வைடம், வைடூரியம், பணம் எல்லாமே கொட்டி கிடக்கு. இந்த 3 பேரும் அவன் பார்த்துட்டான். பார்த்த உடனே ஒரே சந்தோஷம். டேய், நம்ம வந்து லட்சியம் அடைஞ்சிட்டோம், இந்த புதையலை எடுத்துட்டோம். இந்த 3 பேரும் புதையலை எடுத்துட்டு போறதுக்கு 4 மணி நேரம் நடந்து டயர்டாகி சோர்ந்துட்டான். இந்த புதையலெல்லாம் அள்ளிக்கிட்டு போறதுக்கு தெம்பு இல்லை உடம்புல. அப்போ என்ன பண்ணுறான், 3 பேரில் ஒரு ஆள் போய் ஊரில் போயிட்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டு வா, சாப்பிட்டு தெம்பா இதை தூக்கிட்டு போகலாம்.
அப்படின்னு ஒரு நான் போக மாட்டேன்றான் ஒருத்தன். நான் போக மாட்டேன், நீங்கள் 2 பேரும் ஓடி போயிட்டீங்கன்னா, நீங்கள் 2 பேரும் ஓடி போயிட்டீங்கன்னா அப்போ என்னன்னா குலுக்கல் சீட்டு போடுறாங்க.
பணம் கிடச்சிச்சுல்ல, புதையல் கிடச்சிச்சே.
ஒருத்தன் பேர் வருது, அவன் தான் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வரணும். ஓகே வாண்டான், கரெக்டாக குலுக்கல் சீட்டு போடுறான். அந்த சீட்டை எடுக்கிறான். நேராக ஊருக்குள்ளே போய் அவன் சாப்பாடு எடுத்துகிட்டு சாப்பிட்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டு தெம்பா வரான். அவன் வந்தோடனே அவன் எல்லாம் கை தட்டி ஒரே மகிழ்ச்சி, அப்பா சாப்பாடு வந்துச்சு, நம்ம எப்படியாவது இந்த புதையல் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போய் ஊருக்கு போய் செம்ம பணக்காரன் ஆகிட போகிறோம் அப்படின்ற மகிழ்ச்சியில் இருக்காங்க.
போயிடலாம்.
அந்த சாப்பாடு எடுத்துக்கிட்டு வந்தான்ல, நீங்கள் எதிர்பார்த்து உங்கள் ஆள் மனசில் ஓடிக்கிட்டு இருக்க அதே சிந்தனை தான். அவன் சாப்பாடு கொண்டு வரப்போவே 3 பேர் புதையல பங்கு போட்டால் பத்தாது அப்படின்னு அவன் என்ன பண்ணிட்டான்,
நமக்கு பங்கு விஷத்தை வச்சுட்டானா?
மயக்கம் போட்டு
பத்தாது அப்படின்றனால நீங்க என்ன பண்ணா யோசிச்சான். யோசிச்சுட்டு போயிட்டே இருக்கான். அவங்க இந்த 2 பேர் இருந்தாங்க இல்லை, டேய் 3ஆ பிரித்தா கஷ்டம், 2ஆ பிரிச்சிருவான். அவன் வரான்ல, அவனை வந்து நம்ம கொன்னுடலான்ட்டு இந்த மரத்தை வெட்டி கத்தி மாதிரி செதுக்கி அப்படியே வச்சிருந்தாங்க. இவன் வந்து சாப்பாடு கொடுத்தான்ல, கொடுத்து நல்லா சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு அந்த வெட்டி அந்த செதுக்கி வச்சிருந்தால மரம், அதை எடுத்து இந்த சாப்பாடு கொண்டு வந்தோன்னு ஒரே குத்தா குத்திட்டாங்க. குத்திட்டா அவன் ரத்தம் வெள்ளத்தில் மடிஞ்சிட்டான். டேய் ஏன்டா என்னை கொன்னுட்டீங்க, நம்ம எல்லாரும் தான்டா எடுத்துகிட்டு போகலான்னு வந்தோம், ஸோ இந்த புதையில ஏன்டா கொன்னுட்டீங்கன்னு அவன் சொல்லியிருக்கான். 2 பேரும் சொல்லியிருக்கான், நான் தானே பார்த்தேன், நான் எனக்கு தான் இருக்கணும் அந்த புதையல், நீங்கள் 2 பேர் வேஸ்ட்டு அப்படின்னா, இவனை மட்டும் ஏன்டா விட்டேன்னா அவன் என் நண்பன். இப்போ கரெக்டாக கேம் விளாண்டா குத்தி கொன்னுட்டான். 2 பேர் தான் இருக்கான். இவன் கொன்னுட்டான்ல, அவன் சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிட்டான்ல, அவன் சாப்பாடுலேயே இவன் விஷம் வச்சுட்டு இருக்கிறான். நல்லா கேளுங்க, அந்த புதையலை எடுத்துட்டு வர, அதுதான் கழுத்துக்கு மேலேயோ திடீர்னு பணமோ பலாயிரம் கோடிகளோ எனக்கு வேணும்னு கும்புறோம்ல, வந்தா கூட நிலைக்காது அப்படின்றதுக்கு ஒரு விஷயம்.
நிக்க நிக்காது.
அது 3 பேருமே செத்துட்டான் சார். அந்த புதையல் வீட்டுக்கே வரல.
வரல.
அது வந்தோடனே மனிதனோட சிந்தனை எப்படி மாறுதுங்கிறதுக்காக அந்த கதையை சொன்னேன். நம்ம என்ன பண்ணுவோம், நல்ல இன்னொரு கதை கூட சொல்கிறேன். ஒரு மன்னர், அரசவையில் ஒரு மன்னர் என்ன செய்கிறாரு, ஒரு பூட்டு இருக்குல்ல, அந்த நம்பர் பூட்டு போடுவாங்கல்ல, அந்த நம்பர் பூட்டை பூட்டிட்டாரு. பூட்டிட்டு இந்த பூட்டை திறந்தவனுக்கு நாட்டில் பாதி எழுதி வைக்கிறேன் அப்படின்ட்டாரு. நாட்டில் இருக்க கணித மேதையெல்லாம் கூட்டு வந்து அங்கே உட்கார வச்சிட்டாங்க. இந்த பூட்டை எந்த கணக்கு நிபுணர் திறக்கிறாரோ அவருக்கு நாட்டில் பாதியை எழுதி வச்சிறேன் அப்படின்னாரு.
எழுதி வச்சிரு.
சரி, இன்னும் நாட்டில் இருக்க அப்படி அவன் கணக்கு பூட்டை திறக்கலைன்னா அவனை எல்லாத்தையும் தூக்கில் வேற போறேன்ட்டாரு.
ஆச்சு.
இவங்க என்னடா பண்ணுறது ஒன்றுமே புரியல, ஐடியாவும் கிடைக்கல. மன்னர் வேற பூட்டை வச்சுட்டாரு, நம்ம வேற இதை திறந்தாகணுமே, என்னடா எந்த கணக்குடா போட்டிருப்பாங்க, நமக்கு எல்லா கணக்கும் தெரியும், அவன் கணக்கில் மேதை அவங்க பூரா, அவன் தான் அந்த நாட்டுக்கே லீகல் ஃபினான்சியல் அட்வைசர் அவங்க தான்.
தெரியும்.
அப்போ எல்லாம் தேடுறான், ஒருத்தன் கணக்கு போட்டும் பூட்டு திறக்கல.
இந்த மாதிரி முன்னாடி ஒருத்தர் உட்கார்ந்தார் பாருங்க, அவர் எந்திரிச்சு நான் திறக்கிறேன் அப்படின்ட்டாரு. எப்படியானா சில நேரம் சிலருக்கு திடீர்னு அறிவாளிகளாக வருவ வாய்ப்புகள் கிடைக்கும் இல்லையா?
ஆ, வரலாம் வரலாம். ஓகே ஓகே, வரலாம்.
அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவர் என்ன பண்ணிட்டாரு, பயன்படுத்தி அந்த பூட்டை திறந்துட்டாரு.
திடீர்னு வர வாய்ப்பு தான். ஆமா.
நாட்டில் பாதி எழுதி வைக்கிறாங்க. சாத்தியம் தானே?
ஆமா, எதிர்பார்க்கவே இல்லை.
திடீர்னு சிலருக்கு அறிவு வரும் தானே.
அதிசயம் தான், அதிசயமானது.
அப்போது அந்த கணக்கு இல்லை, கணக்கில் இருக்க பெரிய பெரிய புலிகள்லாம், கணித மேதை ராமானுஜரை விட பெரிய பெரிய புலிகள்லாம் வந்தால் கூட அந்த பூட்டை திறக்கலை. ஒருத்தர் மட்டும் அதை திறந்துட்டாரு. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? நீ சொன்ன ஆச்சரியப்படுவீங்க. பூட்டை கூர்மையாக கவனிச்சாருங்க. பூட்டவே இல்லைங்க, அது பூட்டவே
ஐயையோ. இல்ல.
இல்லை.
நாட்டில் பாதியை வாங்கிட்டார். இதுலேருந்து என்ன தெரியுது தெரியுமா? நான் பேசுறது என்னன்னு கூர்மையாக கவனிச்சிங்கன்னா ரியல் எஸ்டேட்டில் பாதி சம்பாரிச்சிடலாம். நான் சம்பாரிச்சிருவேன்ற எண்ணத்தோட உள்ளே உக்காந்துக்கிட்டு ஒன்றுமே கற்றுக்கலைன்னா
Zero.
Zero ஆக முடியாது. இப்போ பூட்டவே இல்லை.
திறக்க முடியாது, பூட்டவே இல்லை.
ரகசியங்கள் பூட்டப்படுவது இல்லை. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். ரகசியம்னா என்னடா?
Clap clap clap. ரகசியங்கள் பூட்டப்படுவதில்லை.
ரகசியங்கள்லாம் பெருசா பூட்டப்படுவதில்லை. அதெல்லாம் உணர்றது, அதெல்லாம் உணர்றது.
உணர்ந்து.
தெளிவான பார்வை இருக்கிறது.
ஆ, Correct.
Secret.
The secret Robert Kiyosaki இருக்கார, ராபர்ட் கியோசாகி புவியீர்ப்பு சக்தியால் உலகம் இயங்குவது உண்மையெனில் உன் மன ஈர்ப்பு சக்தியால் உனது உலகத்தை இயக்கலான்னு முதல் முதல்ல புத்தகம் எழுதின ரகசியம் புத்தகம் தான் உலகத்திலேயே அதிகம் விற்று தீர்த்த புத்தகம்.
The secret.
தெரியுமா? யாராவது படிச்சிருக்கீங்களா ரகசியம்?
The secret.
Sir படிச்சிருக்காரு, ரெண்டு படிச்சிருக்காரு.
நானும் படிச்சிருக்கேன்.
சீக்ரெட்டை தான், சீக்ரெட்னு ஒரு புத்தகம் இருக்குங்க. 350 பக்கங்கள் தான் அது. உலகத்திலேயே அதிக விற்பனை கொண்ட ஒரு புத்தகம். அது வாங்கி நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். ரெண்டாவது புத்தகம் எது படிக்கணும் தெரியுமா? Rich dad poor dad. Rich dad poor dad.
போது.
பணக்கார ஏழை, பணக்கார தந்தை ஏழை தந்தை, இந்த ரெண்டு தந்தைக்கும் உள்ள சிந்தனை, அந்த தந்தைகிட்ட வளர்ற குழந்தையோட சிந்தனை, இவ்வளவுதான் அந்த புத்தகம்.
ஏழை தாழ்ந்து.
Rich dad poor dad. Rich டேட்னா ஏழை தந்தை பணக்கார தந்தைன்னு ஒன்று, இவன் இங்கே வளர்ந்துருப்பான் ஏழையாக இருந்திருப்பான், அங்கே வளர்ந்துருப்பான் ஏழையாக இருந்திருப்பான்ல. அமெரிக்கா போன்ற வெளிநாடுகளில் கொஞ்ச நாள் இந்த கணவர்கிட்ட வாழலாம், கொஞ்ச நாள் இன்னொரு கணவர்கிட்ட வாழலான்ற ஒரு பாகுபாடு இருக்குது. ஒரு அம்மா ஒரு ஏழை கணவர்கிட்ட கல்யாணம் பண்ணி அங்கே வாழ்ந்துட்டுருக்கு. அவனுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அங்கே வளர்ந்த பிள்ளையும் கொஞ்ச நாள் பணக்கார ஒருத்தரை கல்யாணம் பண்ணிடுச்சு. இப்போ அந்த பையன் பணக்கார அப்பா கிட்ட வந்துடான். இப்போ ஏழை அப்பா கிட்ட வாழும்போது அவன் சிந்தனை எப்படி இருந்தது, இந்த பணக்கார அப்பா கிட்ட வாழும்போது அவன் சிந்தனை எப்படி இருந்தது? அப்போது சுற்றுப்புறம் தான் நம்மளை பணக்காரனாக்குதுன்றதுக்கு அந்த புத்தகம் மிக மிக பெரிய புத்தகம். அதுக்கப்புறம் ஆற்றல் வாய்ந்த மனிதர்களின் 7 பழக்கங்கள்னு ஒரு புத்தகம் இருக்குது. அது படிச்சிருக்கீங்களா சார்? RKV அவர் அந்த ஆர்த்தர் பேர். ஆற்றல் வாய்ந்த மனிதர்களின் 7 பழக்கங்கள் செம்ம சூப்பராக இருக்கும். அது கூட படிங்க. நீங்கள் நிறைய ஏன் புத்தகம் படிக்கணும்னா, புத்தகம் படிக்கிறதுக்கான நேரம் முதல்ல இல்லை.
இப்போ எல்லாம் புத்தகம் படிக்கிற ஆட்களே குறைஞ்சிட்டாங்க.
கிடையாது கிடையாது.
அம்மா நல்லா
எல்லாம் வந்து யூடியூப்.
யூடியூப்.
அதை கூட படிக்கல சார், படம் பார்க்குறது மட்டும் தான் யூஸ் பண்ணுறாங்க, வாசிக்கிறதுக்கு அதான் பார்க்குறாங்க, படிப்பது இல்லை.
கண்ணு போயிடுது இல்லை, கண்ணு போகுது, காதண்ட போகுது இல்லை, கண்ணு போகுது, காதண்ட போகுது.
ஆமாம் சார், கற்றலும் கேட்டலும் வேறு.
ஆமாம் ஆமாம்.
சரியா? பெட்ரூம் கட்டுறோம், ஹால் கட்டுறோம், கிச்சன் கட்டுறோம், வரண்டா கட்டுறோம், போர்ட்டிகோ கட்டுறோம், அது பேர் என்ன, பால்கனி, எல்லாமே கட்டுறோம்.
பால்கனி.
ஆனால் ஒரு வீட்டுக்குள்ளே கட்ட வேண்டிய ஒன்று லைப்ரரி, அதை மட்டும் நம்ம யாருமே
கட்டுறதில்ல.
கட்டுறதும் கிடையாது, பார்க்கறதும் கிடையாது.
கட்டுவதில்லை. ஆனால் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் படிப்பு ரூமுன்னே தனியாக கட்டினாங்க, படிக்கும் அறை எழுதும் அறை கட்டினாங்க.
இருக்கு இருக்கு.
இப்போ நம்ம கட்டுறதில்லை. ஏன் கட்டுறதில்லை அப்படின்னா, குடிக்கிறதுக்கு ரூம் கட்டுறாங்க சார், குடிக்கிறதுக்கு ரூம் கட்டுறாங்க, படிக்கிறதுக்கு ரூம் கட்டல சார்.
நேரம் இல்லை.
அப்போ அடுத்த தலைமுறை அறிவாளி தலைமுறையா எப்படி சார் மேலே வரும்?
டான்ஸ் ஆடுறதுக்கு கட்டுறாங்க.
கட்டுறாங்க. அதுதான் வீட்டுக்குள்ளேயே என்னென்ன western dance, cinema theatre, mini theatre அதை கட்டுறான். ஆனால் அறிவு சார்ந்த புத்தகங்களை தான் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணும், படிக்கணுங்கிற பழக்கத்தை உருவாக்கணுங்கிற சிந்தனை அடுத்த ரூமு. இனிமேல் நீங்கள் வீடு கட்டினாலோ யாராவது ஆலோசனை கேட்டாலோ சும்மா யாபகமாவது படுத்துங்க. அந்த ரூமுக்கு பேர் படிக்கிற அறை, படிப்பு அறை, கல்வி அறை, புத்தக அறை அப்படின்னு ஒரு ரூம் கட்டுங்க. சரிங்களா? அது என்னோட அட்வைஸு. நான் கட்டினா கண்டிப்பாக ஒரு புத்தக அறை கட்டுவேன்.
ரெண்டு ரெண்டு கட்டணும் சார் ஆக்சுவலா. ஒன்று வந்து இது லைப்ரரி, இன்னொன்று மெடிடேஷன் ரூம்.
லைப்ரரி,
அது கண்டிப்பா.
உடற்பயிற்சி கூட. அது கூட அது மொட்டை மாடியில் கூட
இல்லை,
அது
பண்ணிக்கலாம்.
மைண்டு ரிலாக்ஸ். அதுக்கு தேவை மற்றது
அந்த ரூமே வந்து அதுக்கு மட்டும் தான் யூஸ்
அதுதான் பூஜை ரூம் இருக்குல்ல மேடம், மெடிடேஷன்.
உடற்பயிற்சி அறை வந்து இல்லை, ஒரு காலத்தில் இருந்தது
இல்லை, அது பூஜை இல்லை.
இருந்தது.
உடற்பயிற்சி அறை. அது வந்து கொஞ்சம் வசதியானவங்க மட்டும் வச்சுருந்தாங்க. ஏன்னா உடல் உழைப்பு அதிகமாக அப்போ இருந்ததுனால உடற்பயிற்சிக்குன்னு ரூம் வைக்கல. ஆனால் படிப்புக்கு அதிகமான கவனம் செலுத்தினால படிப்பறை வச்சாங்க. இன்னொன்று, லைப்ரரிகள்லாம் பூட்டி கிடக்குங்க. நீங்கள் நிறைய மாவட்டங்களில் போங்களே,
ஆமா இருக்கு இருக்கு
ஆமாம், படிக்கிறது வந்து ஆள் இல்லை.
லைப்ரரி பூட்டி இருக்கு. இல்லை, நான் எங்கே இல்லை, இப்போதாங்க ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தேன். எங்கே தெரியுமா? இந்த மகாபலிபுரம் கிட்ட தான் ஏதோ ஒரு ஊருக்கு நடந்து போயிட்டு இருந்தேன். மாவட்ட கிளை நூலகம்னு போட்டு பயங்கர குப்பை தொட்டியாக கொட்டி வச்சுருக்கான். அங்கே ஒரு போர்டு இருந்துச்சு. ரோட்டில் போனோம். அப்புறம் டக்குன்னு திரும்பி பார்த்தோன்னா அப்படின்னா மாவட்ட கிளை நூலகம் பூட்டி கிடக்கு. ஆனால் படிக்கிற நூலகம் பூட்டி இருக்குது, குடிக்கிற ஒயின் ஷாப்பு
திறந்துருக்கு.
திறந்து
திறந்துருக்கு. இது என்னடா உலகம் அப்படின்னு யோசிச்சுட்டே போனேன். சரி, நம்ம வீடு எப்படி கட்டணுங்கிறதுக்கு சிலருக்கு ஐடியா கொடுக்குறோம்.
அதுதான்.
சரியா? தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிள பருவமெய்தி கொடுங்கூற்று கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரை போல் வீழ்வேன் என்று 2025 பார்த்து நாம கேள்வி கேட்க போகிறோம். சரியா? வேடிக்கை மனிதரை போல் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
வீழ்வேன் என்று
அப்போ வெற்றியான மனிதனா நான் இருப்பேன்னு 2000
ஐந்துல
சபதம் எடுக்கிறோம்.
2025 வெற்றிக்கான மனிதன். வெற்றிக்கான மனிதன்னா என்ன, தோல்விக்கான மனிதன்னா என்னன்னா எல்லாம் மனம் சார்ந்ததுதான். சரியா? நாம எப்பவுமே அறிவான மனிதனா வாழ்ந்துட்டே இருக்கணும். மகிழ்ச்சியான வாழ்க்கை எங்க தருது அப்படின்றத, மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு சில நிபந்தனைகள்லாம் இருக்கு. மகிழ்ச்சியான வாழ்க்கை எப்ப கிடைக்கும்?
பணம் வந்தால் கிடைக்கும்.
பணம் இல்லை, மகிழ்ச்சியான வாழ்க்கை பணம் வந்தா மட்டும் கிடைக்காது.
கிடைக்காது.
பணம் இருக்கவன்லாம் பணம் மகிழ்ச்சியா இருக்கானா? இல்ல.
இல்லையே.
மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு சில பழக்க வழக்கங்கள் இருக்கு.
ரஜினிகாந்த் இல்லையே.
நம்மளோட எண்ணங்கள், சிந்தனைகள்.
ஒண்ணு மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு சில பழ ஆரோக்கியம்.
மெயின் ஆரோக்கியம்.
மென்டல். மனசை வந்து ஒருநிலைப்படுத்து, ஒழுக்கம்.
நம்மளோட ஆக்டிவிட்டிஸ்.
அப்புறம் அடுத்தது சார், நேரத்துக்கு கரெக்டாக சாப்பிடணும்.
நம்ம அறிவை வந்து வளர்த்துக்கணும்.
அப்புறம்
அதுக்கு நிறைய புக்ஸ் படிக்கணும்.
அப்புறம்
நியூஸ் பேப்பர் படிக்கணும். அடுத்தது question.
எனக்கு புத்தர் என்ன சொல்லி கொடுத்தாருன்னா, புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி.
புத்தர்.
சரியா? புத்தம்
சரணம்.
புத்தம், தம்மம், சங்கம்.
சங்கமாது.
புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. அப்படின்னா என்னன்னு தெரியுமா? இருக்காது. சும்மா வார்த்தை பார்த்தா சிம்பிளாக தான் இருக்கு. ஆனால் அதுக்கு அர்த்தம் தான் நமக்கு தெரியல. ஒன்று தெரியுங்க, சங்கம்னா தெரியுது. நாங்கள் நிறைய சங்கத்தில் இருக்கோம்.
கூட்டமைப்பு.
மகளிர் குழுவுல இருந்து நிறைய சங்கத்தில் இருக்கோம். தம்மம்னா தெரியல, புத்தம்னா தெரியல. சரியா? புத்தம் சரணம்னா என்ன தெரியுமா? அறிவே சரணம் கச்சாமி. அறிவே சரணம் அப்படின்னா அறிவை முதல்ல நாம முதலா நேசிக்கிறவங்கள்ட்ட மகிழ்ச்சி இருக்கும் சார். ஒண்ணு. சரியா? தம்மம் சரணம் கச்சாமின்னா அறமே.